உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
தாம்பரம் சானிட்டோரியம் பேருந்து நிலையத்தில் கல்லூரி மாணவர்கள் மோதிக்கொண்ட சம்பவத்தால் அங்கு பதற்றம் நிலவியது. மேலும் இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் மீரான் வழங்கிட கேட்கலாம். மீரான், வணக்கம். அங்கு என்ன நடந்தது? தற்போதைய கள நிலவரம் என்ன?
வணக்கம். சென்னை அடுத்த தாம்பரம் சானடோரியம் பேருந்து நிலையத்திலிருந்து காஞ்சிபுரம், அதேபோல ஸ்ரீபெரும்புதூர் உட்பட பல்வேறு ஊர்களுக்கு பேருந்துகள் இயக்கப்படுகிறது. ஏராளமான கல்லூரி மாணவர்கள் இந்த ஸ்ரீபெரும்புத்தூர், காஞ்சிபுரம் பகுதியிலிருந்து சென்னையில் படிக்க வருபவர்கள் இந்த பேருந்துகள் மூலமாக தாம்பரம் சானடோரியம் வந்து அங்கிருந்து சென்னையில் பல்வேறு இடங்களுக்கு சென்று வந்தார்கள். இந்த நிலையில் தான் இன்று மாலை அந்த கல்லூரிக்கு சென்று வந்த மாணவர்கள் இரு தரப்பினர் மோதிக்கொண்டார்கள். சென்னையில் இருக்கின்ற இரண்டு கல்லூரி மாணவர்கள் இந்த பேருந்தில் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கிடையே ஏற்பட்ட மோதலில் அபிஷேக் என்ற மாணவர் தாக்கப்பட்டிருக்கிறார். இதன் காரணமாக அந்த பேருந்து நிலையத்தில் ஒரு கடும் பரபரப்பு ஏற்பட்டது. தலையில் காயமடைந்த அபிஷேகை சிகிச்சைக்காக குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு போலீசார் அழைத்து சென்றனர். தற்போது இந்த சம்பவம் தொடர்பாக தாம்பரம் போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். இருதரப்பு மாணவர்களிடையே எதற்காக இந்த மோதல் ஏற்படுது என்பது தொடர்பாக தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி மீரான்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.